Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டு. இன்றைக்கி வந்து இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு பூண்டோட ரேட்டு. இன்றைக்கி வந்து நாட்டு பூண்டு ஒரு ஒரு கிலோ வந்து எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க, இன்றைக்கி என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் வந்து ஒரு கிலோ நாட்டு பூண்டு இன்றைக்கி வந்து என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாட்டு பூண்டு காஞ்சிபுரத்தில் செவன்ட்டி ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க.